திருப்புகழ் 590. கலக்கும் கோது அற வடிக்கும் சீரிய கருப்பஞ் சாறு எனு மொழியாலே கருத்தும் பார்வையு முருக்கும் பாவிகள் கடைக்கண் பார்வையின் அழியாதே விலக்கும் போதகம் எனக்கென் றேபெற விருப்பம் சாலவும் உடையேன் நான் வினைகொண்டே மன நினைக்கும் தீமையை விடற்கு அஞ்சேலென அருள்வாயே. அலைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூரிய வடிவேலா அழைத்து உன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம் சிலர்க்கு அன்றே கதி பலிக்கும் தேசிக. திருச்செம் கோபுர வயலூரா. திதிக்கும் பார்வையின் மதிப்பு உண்டாகிய திருச்செங்கோடு உறை பெருமாளே. நான் வினைகொண்டே மன நினைக்கும் தீமையை விடற்கு அஞ்சேல் என அருள்வாயே. அலைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூரிய வடிவேலா அழைத்து உன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம் சிலர்க்கு அன்றே கதி பலிக்கும் தேசிக. திருச்செங்கோபுர வயலூரா. திதிக்கும் பார்வையின் மதிப்பு உண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளே. திருச்செங்கோட்டில் விளங்கும் பெருமாளே. தேவர் முதலியவரை வருத்தும் அசுரர் குலத்தின் படையை அழித்த கூரிய வேலை உடையவனே. அழைத்து உன் சிறந்த திருவடித் தாமரைகளை அடுத்துள்ள ஞானம் உடையவர்களான சிலர்க்கு அப்போதே காலம் தாழ்த்தல் இல்லாது கதி அளிக்கும் குருமூர்த்தியே. அழகிய செவ்விய கோபுரம் பொருந்திய வயலூரனே. விலைமகளிரின் காம மயக்கத்தை நீக்க வல்ல ஞானோபதேசத்தை மற்றவர்க்கு கிட்டாத வகையில் நான் ஒருவனே பெற ஆசை மிகக் கொண்டவன் யான். மகளிரின் கரும்பின் சாறு என கூறத்தக்க பேச்சினால் அவர்களின் கருத்தையும் நோக்கத்தையும் அவர்களின் விலைமகளிரின் கடைக்கண் நோக்கில் நான் அழியாது மற்றவர்க்கு கிட்டாத வகையில் நான் ஒருவனே பெற ஆசை மிக கொண்டவன். காம மயக்கத்தை இத்தகைய நான் வினையின் பயனாய் உள்ளத்தில் எண்ணும் தீய குணங்களை விட்டு உய்யும் பொருட்டு அஞ்சேல் என்று சொல்லி அருள் செய்வாயாக. அருள் செய்ய வேண்டும் என்றவாறு.